நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். myv three adsல எம்டி அவர்கள் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, பிளான் அப்கிரேடு பண்ணிக்கலாம், ஜூன் நாலு வரைக்கும் பண்ணுறவங்களுக்கு பழைய திட்டம், ஜூன் அஞ்சாந்தேதிக்கு அப்புறமா பிளான் அப்கிரேடு பண்ணுறவங்களுக்கு ஜிஎஸ்டியில் சில மாற்றங்கள்லாம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் நிறைய நபர்களுக்கு நிறைய சந்தேகம், எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், ஜூன் நாலுக்கு முன்னாடி பண்ணலாமா அல்லது ஜூன் நாலுக்கு அப்புறம் அப்டேட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி சந்தேகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சில்வர் மெம்பர் அப்படின்ற ஒரு பிளானையும் எடுத்துட்டாங்க. ஸோ அந்த பிளானில் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை வருமா, இல்லை நம்ம தொடர்ந்து இருக்கலாமா, இல்லை அந்த பிளானை நீக்கிடுவாங்களா அப்படின்ற மாதிரி பல சந்தேகங்கள் இருக்குது. இந்த சந்தேகங்களை தவிர்த்து இன்னும் பல சந்தேகங்கள் நிறைய மக்கள் மனதில் இருக்குது இந்த பிளான் அப்கிரேடு மட்டும் இந்த ஜிஎஸ்டியில். ஸோ அது சார்ந்த விவரங்களை இன்றைக்கி நடக்கக்கூடிய we three தோழமைகள் Telegram channel மூலிமா நீங்கள் என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஏழு மணிக்கு நமது டெலிகிராம் சேனலில் லைவ் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அதில் கலந்துக்குவாங்க. அந்த லைவில் ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான லிங்க்கை வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு கீழே நிறைய டவுன்லைன் மக்கள்லாம் இந்த மாதிரியான சந்தேகத்துடன் உங்களை நிறைய கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள எல்லாத்தையும் இந்த லைவில் வர வைங்க. myv3adsல இருக்கக்கூடிய என்னென்ன அப்டேட், என்னென்ன சந்தேகம், அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றிய அனைத்து விஷயங்களையும் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அதேமாதிரி இந்த அப்டேட் பண்ணக்கூடிய மக்கள் ஆல்ரெடி நீங்கள் ரிக்வெஸ்ட் கொடுத்துருப்பீங்க, வெரிஃபிகேஷன் கால்லாம் வந்திருக்கும். நீங்கள் பே பண்ணிவிட்டு அவங்க சொன்ன அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு டூ டேஸில் உங்களுக்கு அந்த பின் அனுப்புவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் பணம் அனுப்பிட்டு உடனே பின் வரல பின் வரல அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் தொந்தரவு பண்ண வேணாம். டூ டேஸ் டைம் கண்டிப்பாக உங்களுக்கு பின்னு வந்துடும். அதே மாதிரி இந்த ஜூன் நாலுக்கு முன்னாடி யாராச்சும் அப்டேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலே தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் அப்படின்றத சொல்லிக்கிறேன். வாங்க ஈவினிங் லைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.